தாய்மார்களே மேடையில் இருக்கக்கூடிய நபர்கள் நம் எல்லோருக்கும் அறிமுகமானவர்கள் முக்கியமானவர்கள் பேச போகின்றார்கள் நீங்க கவனிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க மேடைக்கு முன்புறத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களும் அவ்வளவு முக்கியமானவர்கள் அண்ணன் அங்கராஜ் பாண்டிய அவர்கள் பேசும் சொன்னாங்க தொண்ணூத்தி ஐந்து வயது அரசியலை சுதந்திரத்திற்கு முன்பு சுதந்திரத்திற்கு பின்பு பார்த்தவர் தொண்ணூத்தஞ்சு வயசுலயும் அவர் எழுதக்கூடிய அந்த குறிப்புகளை நீங்க பார்க்கணும் ஹண்டேயே அவர்கள் எழுதக்கூடிய குறிப்புகள் இன்றைய அரசியலில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி அழகா ஒரு பேனா இங்கில் பக்கம் பக்கமாக எழுதி நம்முடைய அலுவலகத்துக்கு அனுப்புவாங்க வாரத்துக்கு ரெண்டு கடிதம் அனுப்புவார் அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஐயா அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன் டாக்டர் ஹெச் விட்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய நைனார் நாகேந்திரன் அவர்கள் தர்ம போராளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நேர்மையின் சிகரமாக இருக்கக்கூடிய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் முன்னருக்கில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த கட்சியினுடைய துணைத் தலைவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்து சகோதரர் சூர்யா அவர்களுக்கு போன்ற இளைஞர்களுக்கு அவரை அமைப்பு பொதுச்சியாளர் என்ற அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா சொன்னான் அதை தாண்டி இன்னொரு வார்த்தையை நான் பயன்படுத்த வேண்டும் என்றால் இளைஞர்களை அடையாளம் காட்டி அடுத்த கட்டம் எடுத்துச் செல்வதற்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய ஐயா விஎல் எல் சந்தோஷ்ஜி அவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவி சித்தாந்த அடிப்படையிலே இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தூணாக இருந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா வானந்தி ஸ்ரீனிவாசன் அவர்கள் மேடையின் மீது இரு துருவங்களாக இருக்கக்கூடிய அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அண்ணன் கோலாகலா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சென்னை சிட்டிசன்ஸ் போரம் இதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கே டி ராகவன் அவர்கள் சகோதரி காயத்ரி அவர்கள் சென்னை சிட்டிசன் ஃபோரம்னுடைய ஃபவுண்டராக இங்கே அமர்ந்து கொண்டிருக்கூடிய அண்ணன் ரத்மா சங்கர் அவர்கள் நூலாசிரியர் அருமை சகோதரர் எஸ் சூர்யா அவர்கள் தம்பி சூர்யா அவங்களை பத்தி ஒரு இரண்டு மூன்று நிமிஷம் பேச வேண்டும் நினைக்கிறேங்க நூலை பத்தி எல்லாரும் பேசுவாங்க அற்புதமான பேச்சு அடுத்து வர இருக்கிறது ஐயா சந்தோஷி அவங்க பேசிருக்கிறாங்க சூர்யா அவர்கள் உண்மையாலுமே இப்போ அருகிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறிய வயதில் முப்பத்தி நாலு வயசு யாருக்கும் நடக்காத துன்பங்கள் எல்லாம் அருமை சகோதரர் சூர்யா அவருக்கு நடத்திருக்கு அவர் லைஃப் நல்லா உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பம் தந்தை தாய் சொந்த வாழ்க்கை எல்லாம் கூட எண்ணிலடங்கா துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்க முப்பத்தி நாலு வயசில் ஒருத்தர் அனுபவிக்க கூடாது அது போன்ற துன்பத்தை எல்லாம் பார்த்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் இருபத்தி இரண்டு வயதில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து எப்பொழுதும் தேடலில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இஸ் ஆல்வேஸ் இன் சர்ச் சம்திங் சரியான வார்த்தை என்றால் இஸ் சீக்கிங் சம்திங் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மேடையிலே பத்திரிகை மன்றத்துல பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இட்ஸ் ஆல்வேஸ் அ வெல் ப்ரிப்பேர்டு இண்டிவிஜுவல் தரோவா அவருடைய வேலையை தரோவா அவர் படிச்சுட்டு போவார் இல்லாமல் ஒரு விஷயத்தை செல்லக்கூடியவர் அதனால் அவர் புத்தகம் எழுதியிருப்பது என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை காரணம் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் அணிவித்திருக்கின்றனோ அந்த மனிதனுக்கு மட்டும்தான் அந்த எழுத்தில் அந்த வலிமையை பார்க்க முடியும் வெறும் இன்பம் மட்டும் அந்த எழுத்துல அந்த வலிமையை கொடுக்காதுங்க சூர்யா அவர்களுடைய அந்த எழுத்து வலிமையை நல்லா பார்த்தீங்கன்னா இரண்டையும் பார்த்திருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது இது முதல் புத்தகம் அல்ல இது கடைசி புத்தகமாகவும் இருக்க போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி வடகிழக்கு எப்படி நாம ஜெயிச்சோம் அதை பற்றி எழுதியிருக்கின்றார்கள் ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் ஐயாவை பற்றி எழுதியிருக்காங்க அற்புதமான புத்தகம் மேன் ஆஃப் அ மில்லியன் நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் அதன் பிறகு ஐயா வீர சவார்கர் அவருடைய புத்தகம் ஐ டிரான்ஸ்போர்டேஷன் ஃபார் லைஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது ஆங்கிலத்திலே வந்த ஒரு புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து வீர சவார்கருடைய அந்தமான் சிறைச்சாலை அனுபவத்தை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கின்றார்கள் இந்த புத்தகம் வீர சவார்கர் ஒரு கலகக்காரனின் கதை என்பது சகோதரர் சூரிய அவருடைய ஒரிஜினல் தாட்ஸ் அவருடைய சொந்த கருத்துக்கள் அவர் எப்படி வீர சவார்கர் அவங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அந்த புத்தகம் இந்த புத்தகம் சாதாரணமாக வரலைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தாங்க ஆனால் இதற்கு ஒரு அணித்துறை நீங்கள் எழுதணும் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க எழுதுறாங்க எழுதி கொடுக்கும் பொழுது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இன்றைக்கி மாதங்கள் கழித்து இந்த மேடையில் ஐயா சந்தோஷ்ஜி அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க நைன்டீன் மந்த்ஸ் காரணம் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார் ஒரு விஷயத்துல இந்த புத்தகத்தை பொறுத்தவரை யார் வெளியிடுகின்றார்கள் என்பது முக்கியம் அதற்காக நான் காத்திருப்பேன் என்பதற்காக இத்தனை நாட்களாக காத்திருந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகம் இதற்காக நான் சொல்றேன் ஆசிரியரை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக என்னுடைய அன்பான வேண்டுகோள் சகோதரர் சூர்யா அவர்கள் இஸ் இன்டலெக்சுவல் பொலிட்டிஷியன் நிறைய யோசிச்சு அரசியல் பண்ணக்கூடியவர் இதே பாதையில தடம் பெறலாம போகணும் ஒரு பெரிய ஒரு ஃபியூச்சர் அவருக்கு இந்திய அரசியலில் காத்திருக்கிறது என்பது என்னோட தினமான ஒரு நம்பிக்கை நிறைய அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இது போன்ற தூண்கள் வேணும் பீப்புள் உக் ஆர் வெரி இன்டலெக்சுவல்

விநாயக் தாமோதர் சவர்கர் அவருடைய புத்தகத்தை எடுத்து கொண்டு வந்திருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் அவருக்கு இருக்கும் வீர சவர்கர் ஐயாவை பற்றி எல்லாரும் பேச போறாங்க முக்கியமான விஷயங்கள் உங்ககிட்ட கொடுக்க போறாங்க காரணம் அவருடைய வாழ்க்கை ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு வாழ்க்கை நீங்க மகாத்மா காந்தி ஐயாவோட அப்படியே பேரல்லா ஒரு வாழ்க்கையை கொண்டு வரலாங்க பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே நீங்க ட்ரேஸ் பண்ணி கொண்டு போங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் மகாத்மா காந்தி அவர்கள் எப்பொழுது ஒரு சுதந்திர வேள்வி வந்துச்சுன்னு பாருங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல சவுத் ஆப்பிரிக்கால பீட்டர் மேரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ட்ரெயின்ல இருந்து தூக்கி எறிய கிளாஸ்ல நீ அமரக்கூடாதுன்னு அந்த கொடூரமான அந்த குளிரில் நான்கு டிகிரி குளிரில் ஒரு இரவு முழுவதும் அமர்ந்து அடுத்த நாள் காலையிலிருந்து ஒரு வித்தியாசமான மனிதர் மோகன் தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மா காந்தியை மாறுறாங்க ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது யாருக்காவது வேலை பார்க்கணும் பணம் சம்பாதிக்கணும் ஒரு குஜராத் ட்ரேடருக்கு போய் வேலை பார்க்கணும் சவுத் ஆப்பிரிக்கால இங்கிலாண்டில் படிக்கணும் இதுதான் மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு ஆனால் ஒரு விஷயம் அவரை மாத்துச்சு ஆனால் சவர்க்கையை பார்த்தீங்கன்னா பிறந்ததுல பிறந்ததிலிருந்து ஒரு வேள்வியை காட்டிக்கிட்டே வந்தார் பிறந்ததுல இருந்து பன்னிரெண்டு வயசுல எப்படின்னு சொன்னாங்க பதினான்கு வயசுல சொன்னாங்க கழட்டி அவர் யோசிச்சு பாருங்க தான் போட்டிருந்த பூனூலை கழட்டினார் எதற்கு கழட்டினார்னா நான் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் எதிர்க்க போறேன் அங்கு நடக்கக்கூடிய நாடகத்தில் அந்த காலத்துல மேற்கட்டு மக்கள் தான் பார்க்க வேண்டும் என்பதை உடைத்து எல்லாரும் வந்து நாடகம் பார்க்கணும் இது வீர சவர்கருடைய ஆரம்பகால வாழ்க்கை உடைச்சாரு சமபந்தி போஜனம் எல்லோரும் வந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும் நினைச்சாரு ஏன் அப்படி இருந்தும் கூட சாப்பிட மாற்றாங்கறக்காக அவரே ஒரு உணவு கூடத்தை ஆரம்பிச்சார் அந்த உணவு கூடத்துல இரண்டு முதலாளிகளை இவரே உருவாக்கினார் ஒரு பிராமின் முதலாளி உருவாக்குனாரு ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து இன்னொரு ஒரு முதலாளியை ஆரம்பித்து இருவருக்கும் ஐம்பது அந்த ஹோட்டல் நடத்தினார் இதெல்லாம் எப்ப நடத்தினாருங்க அவருடைய காலகட்டத்தை பாருங்க முன்பு இன்னைக்கு தமிழ் மண்ணில் சமூக நீதி பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு சிறு வயதில் நடத்தி காட்டிய ஒரு மனிதர் சிவாஜி ஸ்காலர்ஷிப் கிடைச்சது அவருக்கு பாலகந்தாதர திலக்க அவர்கள் லண்டனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க டெம்பிள் அங்க அங்கே போகணும் படிக்கணும் லாயராக வரணும் அதன் பின்பு நடந்தது நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஏன்னா இங்கிலாந்து நீங்கள் போனீங்கன்னா அது எத்தனையோ மனிதர்களை கிளர்ச்சிவாதிகளாக மாற்றி இருக்கிறது அந்த மண்ணுக்கு ஒரு தன்மை அது அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருக்குமே தெரியும் எதற்காக இங்கிலாந்து நாட்டை பொறுத்தவரை இத்தனை பேருக்கு ஒரு புரட்சியாளராக கிளர்ச்சியாளராக மாற்றி இருக்கிறது இந்தியா ஹவுஸ் எதற்கு அவ்வளோ இப்போ ரேடிக்கலுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அவங்களை அடைச்சிடுறோம் பட் அவங்க ஆன்டி எஸ்டாப்மெண்டாக இருந்தவங்க ஃபார் வாண்ட் ஆஃப் பெட்டர் வேர்ட் ராடிகலுங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளே அவங்களாத்தையும் அடைச்சி வச்சுட்டு இருக்கோம் இத்தனை காலமாக ஆன்ட்டி எஸ்டாபிலிஷ்மென்ட் ஆக உருவானவர்கள் கண்மூடி எதிர்த்தார்கள் அவங்க அந்த ஈசி ரூட் எடுக்கிறதுக்கு தயாராகவே இல்லை எதற்காக அதை எல்லாம் செஞ்சாங்க இந்த புத்தகத்துல இருக்குங்க நீங்க படிக்கணும் எதற்காக இவர்கள் மாறினார்கள் எதற்காக இங்கிலாந்து உங்களை மாறிச்சு இந்தியா அவசர என்ன பண்ணாங்க இவருடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்துச்சு அதெல்லாம் தாண்டி சொன்னாங்க கப்பல்லை அவருக்கு பாருங்க ஐம்பது ஆண்டு காலம் சிறை டபுள் லைஃப் இம்ப்ரசன்மென்ட் எதற்கு இரண்டு விஷயத்திற்காக நாசிக்னுடைய கலெக்டர் கொண்டாங்க அதற்கு வெப்பன் சப்ளை பண்ணாரு அதற்கான ஐடியாலஜிக்கல் ஒன் டுவெண்ட்டி ஒன் ஏ இங்கிலாந்து அரசுக்கு எதிராக குறிப்பாக இங்கிலாந்து ராஜாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்படுத்தினாருங்கிற இரண்டு விஷயத்தை மையமாக வைத்து ட்ரையல் பண்ணி அவருக்கு ஐம்பது ஆண்டு காலம் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க வைசன யோசிச்சு பாருங்க அந்த அந்தமான் சிறைச்சாலை இன்னைக்கு எல்லாருக்கும் ரொம்ப சாதாரணமாக போயிருச்சுங்க இன்னைக்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கட்சிகள் நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம் ஐடியாலஜிக்கல் ஃபைட் அதுல ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் மற்றொரு கட்சி எப்படி திட்டுவாங்கன்னா நீ சவர்கர் பரம்பரை நீ வந்து மன்னிப்பு கேட்ட பரம்பரை இல்ல நீ சவர்கர் பரம்பரைமா அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் இன்னொரு கட்சி எப்படி சொல்லுவாங்கன்னா நீ பக்கம் இருபத்தி பரம்பரைமா இது சமூக வலைதளத்திலே ஒரு பேசுவதற்கோ சமூக வலைதளத்துல திட்டிக் கொள்வதற்கோ அது சரியா இருக்கும் நீ வீரசவர்கர் பரம்பரைன்னு சொல்லிட்டு பக்கம் இருபத்தொன்னு பரம்பரைன்னு சொல்ல போறேன் ஆனா இது போன்ற புத்தகங்கள் வரும்பொழுது அந்த நெரேட்டிவை ஷிஃப்ட் பண்ணி ஒரு இன்டெலக்சுவல் பேசிஸ்குள்ள கொண்டு வருதுங்க தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா எல்லாருமே சமூக வலைதளத்தில் அவங்க திட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த கட்சியை சார்ந்தவர்கள் திட்டிட்டு போயிடுவாங்க தாண்டி ஒரு இன்டலெக்சுவல் இம்ப்ரிண்ட் அந்த மாநில செல்லார் சிறைக்கு நீங்க போனீங்கன்னா அந்த சிறையினுடைய கடைசி பகுதியில் நான்காவது மாடியில கடைசி ரூம்ல வீரசவர்களுடைய ரூம் இருக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க சில பேர் அங்கே டூரிஸ்ட் போனவங்க அங்கே போய் பார்த்துருப்பீங்க அந்த ரூமுக்குடைய அந்த ரூமுனுடைய தன்மையை நீங்க பார்த்துருப்பீங்க அந்த ரூம் எப்படி இருக்கும் நீங்க பாத்துருப்பீங்க அதனால் என்னை பொறுத்தவரை தமிழகத்துல இருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் நீ எந்த சிந்தனையும் உங்களுக்கு இருந்தாலும் அந்தமான் சிறைக்கு போகும்பொழுது ஒரு முறை நீங்க அங்க போய் செல்லர்ஜியில போய் பார்க்கணும் ஒரு ஓப்பன் மைண்டடா ஏன்னா இவங்க எல்லாருமே இந்தியாவிற்காக பாடுபட்ட ஒரு பொலிட்டிகல் பார்ட்டிக்காக அவங்க யாரும் வேலை செய்யலீங்க தி ஒர்க் ஃபார் பாரத் நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும் அதற்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இம்ப்ரிண்ட் வேண்டும் என்பதற்காக அதனால் எந்த நேரத்தில் என்னோட அன்பான வேண்டுகோள் எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க யாராக இருந்தாலும் எந்த பொலிட்டிக்கல் தாட் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு ஓப்பன் மைண்டடோட நீங்க வீர சவர்கர் அவர்களை அணுக வேண்டும் என்பது இந்த எண்ணத்தில் அனுமதிக்க கூடிய அன்பான வேண்டும் ஏன்னா நாம வந்து ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கக்கூடிய கூட்டத்துக்கிட்ட பேசணும் ஒரே சித்தாந்த தாக்கம் இருக்கவங்களுக்கு கிட்ட அந்த புக்கை கொண்டு போனோம் அப்படிங்கிறத தாண்டி போய் பார்க்கணும் அந்தமான் சிறையில எவ்வளவு கொடூரமான தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட்டது அந்த தண்டனை எப்படி எல்லாமே அவர் அனுபவிச்சாரு குளிப்பது கூட காலையிலே நிர்வாணமாக எல்லோரும் எல்லோருக்கும் முன்னாடி குளிக்கணும் இந்த மனுஷன் படித்தது எங்கே இந்த மனுஷன் வாழ்ந்தது என்ன இந்த மனுஷனுடைய சிந்தனை என்ன ஸோ அந்த ஜெயில் சிஸ்டமே பாருங்கள் உங்களை பிரேக் பண்ணணும் உங்கள் சோலை க்ரஷ் பண்ணணும் உங்களை உள்ள சோல்ல இருந்து உங்களை கொன்றணும் அப்படிங்கிறக்காக தான் சிஸ்டம் அந்த ஜெயில் சிஸ்டமே டிசைன் பண்ணுறாங்க நிர்வாணமாக காலையிலே குளிக்க வேண்டும் அதை தாண்டி பனிஷ்மெண்ட் பாருங்கள் குறிப்பாக இவருக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் ஸ்டாண்டிங் இன் த ஸ்டாக் அப்படின்னா காலையிலே உங்கள் கையை கட்டி வச்சிருவாங்க காலை ஆறு மணியிலிருந்து பத்து மணி வரை பனிரெண்டுல இருந்து ஐந்து வரை உங்களுடைய கைய கட்டி லைட்டாக அந்த ரூஃப்ல மேலே ஏற்றிடுவாங்க செயின் போட்டு அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் இன் ஸ்டாக் பனிஷ்மெண்ட் என்பது பத்து மணி நேரம் தினமும் தொங்கணும் இயற்கை உபதை செல்வதற்கு கூட உங்களால் முடியாது பத்து மணி நேரம் ஏன்னா உங்களுடைய சோலை கிரஷ் பண்ணணும் அடிப்படையிலே உங்களுடைய ஆன்மாவை கொன்னுட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை எல்லாம் கொன்று விடுவோம் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் அந்தமான் சிறைச்சாலை செல்லார் சிறை வெரி சயின்டிஃபிக்லி டிசைன் பிரசன்ட் வெரி சயின் ஜெர்மி பென்து ஒரு இங்கிலீஷ் பிலாசபர் இருந்தார் ஒரு சிறைச்சாலை எப்படி கட்ட வேண்டும்னு ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்காரு அதை வச்சு தான் பாதி சிறைச்சாலைகள் உலகம் முழுவதுமே டிசைன் பண்ணியிருக்காங்க எப்படி கிரஷ் பண்ணணும் ஆன்மாவை எப்படி சிதைக்கணும் உங்களுக்கே உங்கள் மேல் கோபத்தை எப்படி தூண்டுவது அதில் பதினோரு ஆண்டுகள் யோசிச்சுப்பாரு லெவன் இயர்ஸ் நம்ம சிம்பிளா ஒரே வார்த்தையில கடந்த முறை சகோதரர் விக்ரம் சம்பத் அவர்கள் அவருடைய புத்தகத்தை வெளியிடும் பொழுது வீர சவர்கர் ஒரு புத்தகத்தை வெளியிட சொல்லி நீ வர சொல்லியிருந்தா ஸ்டேஜ்ல வெளியிட்டாச்சு எல்லாரும் பேசியாச்சு அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் நானும் விக்ரம் சம்பத் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் பத்திரிகை நண்பர் கேட்ட முதல் கேள்வி என்ன எதுக்கு மன்னிப்பு கேட்டார் சொல்லிட்டு போங்க அப்படின்னு இவ்வளவு பேசி அபினோபாரத்தை பற்றி பேசி அவருடைய எசென்ஷியல்ஸ் ஆஃப் ஹிந்துத்துவ தத்துவத்தை பற்றி பேசி அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பேசி எப்படி வாழ்ந்தார் என்பதை பேசி அந்தமான் சிறைச்சாலையினுடைய கொடூரத்தை பேசி எல்லாம் பேசினதுக்கப்புறம் அப்புறம் ஒரே ஒரு லைன் அவங்க கேட்ட கேள்வி நண்பர் ஒருவர் முதல் கேள்வி என்ன இந்த மன்னிப்பு கேட்டாரெல்லாம் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கல்லண்ணே கொஞ்சம் என்ன பேசுங்க அதெல்லாம் பதில் சொன்னதுக்கு அப்புறம் இல்லை இந்த மகாத்மா காந்தியினுடைய கொலையில் ஏதோ சம்பந்தம் சொன்னாங்கல்லே அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க எனக்கு இன்னைக்கு தமிழகத்தில் விநாயக் தாமோதர் சவர்கரனாவே இந்த இரண்டு வார்த்தைக்குள்ளே அடைக்க பார்க்குறோம் கோட்சே அவரை இவர் இன்ஸ்பயர் பண்ணாரு இவர் தான் தூண்டி விட்டாரு மகாத்மா காந்தியினுடைய கொலை நடந்தது இவரை கைது பண்ணாங்க கொஞ்ச நாள் உள்ள வச்சுருந்தாங்க அதன் பிறகு ஆனார் அப்படின்னா இவரது தப்பான ஒரு மனுஷன் நாட்டுக்கு ட்ரையல் என்னன்னு நமக்கு தெரியாது ட்ரையல் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் தெரியாது இவருக்கும் கோட்சேவுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் எல்லாம் விக்ரம் சம்பத் அவர்கள் மூன்று சாப்டர்ல எழுதியிருக்காங்க என்ன எக்ஸாக்டா நடந்துச்சு கருத்து பரிமாற்றம் என்ன என்ன சம்பந்தம் இவர்களுக்கு ஒரே லைன்ல நான் அடைச்சிடுறோம் இல்ல அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் இவர் இவரது ரொம்ப குறைவான ஒரு மனிதர் கிளெமென்ட் சிபிட்டிஷன் நம்முடைய கோலாகலா ஸ்ரீனிவாசர் ஒரு சொன்னது போல எல்லாரும் பயன்படுத்திருக்காங்க பயன்படுத்தாதவங்க யாரும் கிடையாது ஏன்னா ஜெயில்ல உங்களுக்கு இரண்டு சாய்ஸ் இருக்குதுங்க உங்களுடைய லார்ஜர் விஷனுக்கு நீங்க சண்டை போட போறீங்களா இல்ல சிறையிலிருந்து சாக போறீங்களா இவர் சிறையிலிருந்து சாக விரும்பவில்லை வந்து இவருடைய கனவை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தார் அதன் பிறகு ரத்தினகிரி சிறைச்சாலை மகாத்மா காந்தி அவர்களை சந்தித்தது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை சந்தித்தது எவ்வளவு சரித்திரங்க கண் முன்னாடி அவ்வளவு சரித்திரம் இருக்கு அதே அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் அந்த புத்தகத்தில் அந்த சரித்திரத்தை நிறுத்தியிருக்காரா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க ஹிஸ்டாரிக்கல் அக்யூரசி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு ரெயின்போ வாழ்க்கைய அவ்வளவு வண்ணங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதையெல்லாம் ஒரு புத்தகத்தில் கொண்டு வந்து நம்ம முன்னால் நிறுத்துவது சாதாரண ஒரு வேலை இல்லை சகோதரர் அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிக அற்புதமாக அதை பண்ணியிருக்காங்க மிக அற்புதமாக பண்ணியிருக்காங்க சாதாரண வேலை இல்லை ஒரு ஆத்தன்டிக்கான ஆத்தென்டிக்கான ஒரு புத்தகம் அதனால் எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஐயா விநாயக் தாமோதர் சவர்கர் வீர சவர்கர் அவருடைய சித்தாந்தம் வந்துங்க அவர் பிறக்கும் அந்த சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றில் அந்த சித்தாந்தம் ஆரம்பிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அவர் மரணத்தை தழுவிய பொழுது அந்த சித்தாந்தம் முடிந்து விடவில்லை ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவரோ எந்த ஒரு சித்தாந்தவாதிக்கோ இல்லாத ஒரு பாதையை அவர் தீர்மானிச்சார் எப்படி சாகணும் அப்படிங்கிறது இருபத்தி ஆறு நாட்கள் எந்த உணவையும் உண்ண மாட்டேன் என்று எண்பத்தி இரண்டாம் அகவையில் அவர் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்து இருபத்தி ஆறு நாட்கள் உணவு உண்ணாம பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி மறணிக்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வைராக்கியமான ஒரு மனிதர் ஆனால் இவருடைய சித்தாந்தம் வந்து இதோட நிக்கலீங்க சித்தாந்தம் இன்னும் பெருசு அதனாலதான் சிவாஜி அவர்களை தோற்கடித்த பொழுது அப்போ இருந்த பிரிட்டிஷ் மாகாண கவர்னர் சொன்னாரு நம்ம முகலாயர்களை தோற்கடிச்சுள்ள வரலைங்க வீர சிவாஜியை தோற்கடிச்சு உள்ளே வந்து வரலைங்க வீர சிவாஜி என்கின்ற மனிதனை தோற்கடித்து உட்கார முன்னூறு ஆண்டுகள் அதனால வீர சிவாஜி அவர்களுடைய கனவு எனக்கு இன்னொரு பெரிய கோவன் மேபி வீரசவர்கவர்கள் ஏன்னா இந்த வார்த்தை இந்த மன்றத்தில் நான் பயன்படுத்தக்கூடாது அந்த புண்ணியமான மன்னல் இருந்தும் நான் சொல்லுகின்றேன் சில பேருக்கு இன்னும் ஒரு க்ளோஸ்ட் மைண்டட்ல பார்க்கிறாங்க அவர் சித்பாவன் பிராமியனாக இருந்த ஒரே காரணத்திற்காக அவர் நிராகரிக்கப்பட்டாரா தமிழகத்தில் அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு இருக்கு அவர் கூட இருந்த நண்பர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதற்காக நிராகரிக்கப்பட்டாரா அதற்காக சரித்திரத்தை திருப்பி பேசினார்களா ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சி இங்க ஆட்சியில் இருந்தாங்க அவர்கள் எழுதியதுதான் புத்தகம் அகில இந்திய அளவுல தமிழகத்துல நீங்க எழுதுறது எழுதுறதான கதை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னா நம்பித்தான் ஆகணும் யார் போய் பார்த்தாங்க அது எத்தனை தினமரத்தை வெட்டினாங்க நீங்க சொன்னதான கதை உங்களுக்கு தெரியாது கோயிலில் இவங்க இவங்க போய் தான் திறந்து வச்சாங்க நீங்க சொன்னா தானே ஏன்னா அது ஒரு ஆறு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சாச்சு அஞ்சு ஜென்ரேஷன் படிச்சு ஐடி இன்ஜினியர் ஆயிச்சு ஆயிட்டாங்க டாக்டர் ஆயிட்டாங்க பொலிட்டிஷியன் ஆயிட்டாங்க அதனால் வெறும் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக்கொண்டு கல்வித்துறையை கையில் வைத்துக்கொண்டு வீரசவர்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் இந்த தமிழக மண்ணில் நடந்திருக்கிறது அதற்கு சகோதரர் சூர்யா அவர்களை போன்றவர்கள் களத்தில் இறங்கி அதை சரி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றேன் அதனால் மற்றும் ஒரு முறை இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட ஏன்னா சந்தோஷ்ஜி மேடைக்கு வந்தோடனே கேட்ட கேள்வி என்னென்னா இந்த என்ன சபை பொதுமக்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்களே ஒரு மார்கழி மாதத்தில் மார்கழி மாதத்தில் நல்ல செயல்கள் எப்பொழுதும் சாயங்காலம் நடக்கும் காலையில் நடக்கும் சென்னையில் எல்லோரும் போய் எல்லா விதமான விஷயங்களை கேட்போம் மகிழ்வோம் ஆனால் எனக்கு இவ்வளவு நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வைத்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்திருப்பது சாதாரண ஒரு வேலை இல்லைங்க அதனால் உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும் சார் வெரி இம்பார்ட்டண்ட் ஏன்னா இப்போ இந்த சமூக வலைத்தள உலகத்தில் என்னென்னா ரங்கராஜ் பாண்டே என்னை ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டாங்க நான் அப்படியே கேட்டுட்டேன் எனக்கு எல்லா வீரசவர்கரை பத்தி தெரிஞ்சிருச்சு சூப்பர் இல்லை சந்தோஷி வந்து இருபத்தஞ்சு நிமிஷம் பேசிட்டாங்க எனக்கு அது போதும் வீரசவர்களை பத்தி எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க போதும் இல்லைங்க நீங்க இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும் என்பது நான் அன்பான வேண்டுகோள் நீங்க வாங்கி படிக்கணும் ஏன்னா இங்க பேசக்கூடிய யாருமே முழு வாழ்க்கையை அப்படியே சொல்ல அதனால அதனாலதான் சகோதரர் சூரிய அவர்கள் வீர சிவாஜியினுடைய வாழ்க்கையில் ஆரம்பித்து சித்பாவின் பிராமின் அவர்கள் சமுதாயத்திற்கு போய் அங்கிருந்து வீரசவர்களுடைய வாழ்க்கையை ஆயிரத்தி எட்நூத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முடிக்கிறார் ஏன்னா அவர் வந்து அந்த ஹிந்து ராஷ்டிரத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணி பார்க்கிறார் அதாவது வீர சிந்தனை அதனால நீங்க அந்த புத்தகத்தை படிக்கணும் இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை படிக்கணும் நான் சொல்லுகின்ற கருத்துக்கு ஒப்புகை இல்லாதவர்கள் நண்பர்கள் யாராச்சும் பார்க்கறாங்க இல்ல வீர பத்தி நீங்க நீங்கள் புகழ்ந்து பேசுகிறீங்கன்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஓப்பன் மைண்டட்னஸோட கொஞ்சம் அவரை பத்தி படிங்க காரணம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் அதற்காக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்காமல் செய்து விடாதீர்கள் என்பதுதான் என்னோட அன்பான கருத்து இத்தோடு இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை சிட்டிசன்ஸ் போரம் அதனுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மற்றும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கீச்சர்